வணக்கம் மக்களே. இன்னைக்கு வாத்தையும் வரமிளகாயும் வச்சு வரமிளகா வாத்துக்கறி வறுவல் பண்ண போகிறோம். பாருங்கள், அடுப்பை நல்லா பற்ற வச்சாச்சு. இப்போ நம்ம கடாய் வச்சுக்கலாம். காது இந்த பக்கம் வர்றாப்புல வை, சைடில். ம் ஓகே. பாருங்கள், கடாய் சூடாகட்டும், எண்ணெய் சேர்த்திக்கலாம். பாருங்கள், வடைச்சட்டி நல்லா காஞ்சிருச்சு. எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் சுத்தமான கடலெண்ணெய் எடுக்கிறேன். ஒரு நூறு எம்எல் கடலெண்ணெய் சேர்த்திக்கலாம். என்ன பாருங்கள் எப்படி தெளிக்குதுன்னு. இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு. நம்ம வெட்டி வச்சுருக்கிற பெரிய வெங்காயம் ரெண்டு பெரிய வெங்காயத்தை சேர்த்திக்கலாம். இதை நல்லா வதக்கிக்கலாம். இப்படியே வதங்கிட்டு இருக்கட்டும். ஒரு ரெண்டு நிமிஷம் இப்படியே வதக்கலாம். இப்போ கருவேப்பிலை ஒரு அஞ்சு கொத்து கருவேப்பிலை எடுத்துருக்கிறேன். இதை சேர்த்திக்கலாம் மக்களே. மக்களே, ஒரு இருபது வரமிளகா விதை எடுக்காதது குண்டு வரமிளகா, இதை சேர்த்திக்கலாம். இதை அப்படியே வந்து வதக்க வேண்டியதுதான் மக்களே. ரொம்பவும் கருகிற அளவுக்கு வதக்கிடாதீங்க, போதும். இந்த ஸ்டேஜில் நம்ம வீட்டில் வளர்த்தின வாத்து வெட்டி வச்சுருக்கிறோம், அதை இதில் சேர்த்திடலாம். உண்மையான வாத்துக்கறி அப்படியே லட்டு மாதிரி இருக்குது, இதை சேர்த்திக்கலாம். இந்த வாத்துக்கறியை நல்லா பிரட்டி விட்டுடலாம் மக்களே. இது வந்து நல்ல சூப்பரான ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வாத்து பேர் பங்களா வாத்துன்னு சொல்லுவாங்க. பியூர் ஒயிட்டாக இருக்கும். ஆனால் வந்து இந்த ஊசி வாத்து கூஸ் வாத்து இல்லை, இது பங்களா வாத்துன்னு சொல்லிட்டு நம்ம நாட்டு வாத்தை விட கொஞ்சம் ஒரு பெரிய வெரைட்டியில் இருக்கும்.
மக்களை நல்லா கலக்கி விட்டாச்சு. இந்த தீயிலேயே நல்லா வதங்கட்டும். இன்னொரு பத்து நிமிஷம் நல்லா வதங்கட்டும். வெயிட் பண்ணலாம் மக்களே. மக்களை பார்த்தீங்கன்னா மஞ்சள் பொடி தேவையான அளவு, உப்பு தேவையான அளவு எடுத்துக்கிறேன். மஞ்சள் பொடி பார்த்தீங்கன்னா அளவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் மக்களே. இதையும் அப்படியே சேர்த்துக்கலாம். இதை எல்லாம் நல்லா கறியில் மிக்ஸ் ஆகிறப்ப மக்களை நல்லா பிரட்டி விட்டுடலாம். ஆன் பண்ண மக்களை பாருங்கள், நம்ம தண்ணியே சேர்த்துல வாத்துலேருந்து எத்தனை தண்ணி வந்துருக்குதுன்னு. நம்ம உப்பு தான் இப்போ சேர்த்திக்கிறோம். இப்போ வந்து இந்த தண்ணி எல்லாம் நல்லா சுண்டுற வரைக்கும் இப்படியே வதக்கணும் மக்களே. மக்களே இப்போ கறி வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கலாம். நான் சரியாக ஒரு லிட்டர் தண்ணி எடுத்துக்கிறேன். இந்த தண்ணி நல்லா சுண்டும் போது ஒரு அருமையான ஒரு மிளகா வறுவல் வாத்துக்கறி சூப்பராக ரெடி ஆயிரும். வெயிட் பண்ணுங்கள் மக்களே. நல்லா வாத்து நல்லா கொதிக்குது. நல்லா ஒரு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேக விடலாம். மூடி போட்டு வச்சு ஒரு பத்து நிமிஷம் ஆச்சு. இப்போ கறி என்ன வெந்திருக்குதான்னு இன்னைக்கு பார்த்துலாம் மக்களே. தண்ணியெல்லாம் ஓரளவுக்கு சுண்டிடுச்சு மக்களே. இன்னும் இந்த கறியில் இருக்கிற தண்ணி சுண்டணும். அது வரைக்கும் நம்ம இப்படி ஓப்பன்லேயே கறியை நல்லா வதக்கலாம் மக்களே. அப்போ தான் வந்து இந்த மிளகா வாத்து வறுவல் வந்து நல்லா வரும். முடிஞ்ச அளவுக்கு இரும்பு வடைச்சட்டி, மண் சட்டி, விறகடுப்பில் செய்யுங்க. நல்லா வந்து கறி நல்லா ருசி வரும் மக்களே. இப்படியே வதக்கிட்டு இருக்கலாம் மக்களே. வெயிட் பண்ணுங்கள்.
மக்களே, வாத்துக்கறி, மிளகா வாத்துக்கறி வறுவல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கருவேப்பிலையும் கொத்தமல்லி சேர்த்து இறக்கணும். இப்போ எங்கிட்ட கருவேப்பிலை மட்டும்தான் இருக்குது, போட்டு இறக்கிக்கலாம். இது இப்படிக்கா ஒரு பரட்டு, அப்படிக்கா ஒரு பரட்டு பரட்டுனா ஒரு அருமையான மிளகா வாத்து வறுவல், வாத்து மிளகா வறுவல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போது இந்த தண்ணி எல்லாம் வந்து நல்லா இஞ்சிற வரைக்கும் இப்படியே விட்டுடலாம். அது அவ்வளோதான் மக்களே. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இதை ஒயிட் ரைஸோடு வச்சு சாப்பிடுங்க, அப்போ தான் சூப்பராக இருக்கும். நன்றி, வணக்கம்.